வேடசந்தூர் அருகே ஸ்ரீராமபுரத்தில் நடந்த மக்கள் தொடர்பு முகாமில் இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சித்தலைவர் பூங்கொடி வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா ஸ்ரீராமபுரம் கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு சிரமமின்றி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம்கள் ஒவ்வொரு கிராமப்புற பகுதிகளிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும். முகாம் நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்னதாகவே கிராம நிர்வாக அலுவலர்கள், வட்டாட்சியர்கள் மூலம் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று அதன் மனுக்கள் மீது பரிசீலனை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு தீர்வு காணப்படுகிறது. பொதுமக்கள் பட்டா கோரி இ சேவை மையங்களில் அறுபது கட்டணம் செலுத்தி பதிவு செய்தால் போதும், உங்களுக்கான பட்டா வீடு தேடி வரும் என்று பேசினார். இந்த முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை போன்ற துறைகள் சார்பாக மொத்தம் இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பழனி வருவாய் கோட்டாட்சியர் சரவணன், மாவட்ட வழங்கல் அலுவலர் ஜெயசித்ரா கலா, சமூக நல அலுவலர் பூங்கொடி, ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழக செயலாளர் சுகன்யா, குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சத்யநாராயணன், மாவட்ட செயல் அலுவலர் சுதாதேவி, வட்டாட்சியர் சரவணன், வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சவுடீஸ்வரி கோவிந்தன், துணைத் தலைவர் தேவசகாயம், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், ஸ்ரீராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக வேடசந்தூரிலிருந்து செய்தியாளர் குணசேகரன்.